வணக்கம். இன்றைய நம்ம ஆய்வு பயணத்துக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ஸ்ரீ ஆத்மானந்தா, அதாவது ஸ்ரீ கிருஷ்ண மேனன் எழுதின ரெண்டு முக்கியமான நூல்களுக்குள்ள கொஞ்சம் ஆழமா போக போறோம். ஒன்னு ஆத்ம தர்ஷன், இன்னொன்னு ஆத்ம நிர்விருத்தி. இந்த நூல்கள்ல மையமா இருக்கிற கேள்வி நம்ம எல்லாருக்குமே எப்பவாவது வர்ற ஒரு கேள்விதான். உண்மையில நான் அப்படிங்கிறது யாரு? இந்த உடம்பா, மனசா, இல்ல இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட வேற எதுமா? எங்க நோக்கம் என்னன்னா, உங்களுக்காக இந்த தத்துவங்கள்ல இருக்கிற முக்கியமான கருத்துக்களை, சாராம்சத்தை பிரிச்செடுத்து கொஞ்சம் எளிமையா தரணுங்கிறது தான். நம்மளோட இருப்பின் மூலத்தை தேடுற மாதிரி ஒரு முயற்சி இது. சரி, ஆரம்பிக்கலாமா?
ஆமா, நிச்சயமா. இந்த ரெண்டு நூல்களுமே அத்வைத வேதாந்த பார்வையில நம்மள பத்தியும் இந்த உலகத்தோட உண்மைத்தன்மை பத்தியும் ரொம்ப ஆழமான சில விஷயங்களை சொல்றாங்க. இது ஏதோ தத்துவம்னு ஒதுக்கிட முடியாது. நம்ம அன்றாட அனுபவங்கள் வழியாவே நம்மள உள்ள கூட்டிட்டு போற மாதிரி இருக்கும்.
சரி, முதல்ல நாம பேச்சு வழக்குல நான்னு எதையெல்லாம் சொல்றோம் யோசிச்சு பாருங்க. நான் கொஞ்சம் வெயிட் போட்டுட்டேன் அப்படின்போது உடம்ப சொல்றோம். நான் பாக்குறேன்னா கண்ண, அதாவது புலன சொல்றோம். நான் கவலையா இருக்கேன் இல்ல நான் யோசிக்கிறேன்னும் போது மனசு சொல்றோம். இப்படி மாறி மாறி போகுது இல்லையா?
கரெக்ட், ரொம்ப சரியா சொன்னீங்க. இப்படி மாறிட்டே இருக்கிற இந்த உடல், புலன், மனசோட சேர்ந்த ஒரு அடையாளத்தை தான் நூல்கள் ஜீவன் அப்படின்னு சொல்லுது. ஒரு தனி நபர் மாதிரி. ஆத்ம தர்ஷன்ல இதுக்கு ஒரு நல்ல உவமை இருக்கு. இப்போ கடல்ல அலைங்க வருது, போகுது, மோதுது, அரங்குது இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி தான் ஜீவன்களும் பரம்பொருள்ங்கிற கடல்ல தோன்றி வாழ்ந்து அதிலே மறைஞ்சிடுறாங்க. ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம்.
என்னது?
அலையும் சரி, கடலும் சரி, ரெண்டுமே என்ன?
தண்ணி தானே?
ஆமா, நீர் தான். அதே மாதிரி தான் ஜீவனா தெரிகிறதும் சரி, அந்த பரம்பொருளும் சரி, அடிப்படையில ஒண்ணுதான். அதுதான் சத் சித் ஆனந்தம். அதாவது இருப்பு, அறிவு இல்லைன்னா உணர்வு, அப்புறம் ஆனந்தம். இதுதான் அடிப்படை.
ஓ, அப்போ இந்த அலை மாதிரி மாறிட்டே இருக்கிற அடையாளங்கள்ல இருந்து அந்த கடல் மாதிரி மாறாத உண்மையான நானை எப்படி கண்டுபிடிக்கிறது? இதுதானே பெரிய கேள்வி.
ஆமா, அதுக்கு தான் இந்த நூல்கள் வழிகாட்டுது. இங்க தான் சாட்சிங்கிற ஒரு கான்செப்ட் வருது. இது ரொம்ப முக்கியம். நீங்களே யோசிச்சு பாருங்களேன். நேத்து நீங்க ஒரு விஷயம் செஞ்சீங்க, இல்ல சந்தோஷமா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அதை இப்ப நினைச்சு பாக்குறீங்க.
சரி.
அப்போ அந்த காரியத்தை செஞ்ச நீங்க, அந்த சந்தோஷத்தை அனுபவிச்ச நீங்க ஞாபகத்துக்கு வர்றீங்க. ஆனா அதே சமயத்துல இப்போ இதை நினைச்சு பாக்குற நீங்களும் இருக்கீங்க.
ஆமா, இருக்கு.
அப்போ அந்த சம்பவம் நடந்தப்பவும் சரி, இப்போ அதை நினைக்கும் போதும் சரி, எதுவுமே மாறாம இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற ஒண்ணு இருக்கணும்ல.
ஆமா, சத்தியமா இருக்கே. சாட்சியா ஒரு கேமரா மாதிரி உள்ள இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி. ஆனா இது எப்படி நம்மளோட விழிப்பு, கனவு, தூக்கம் இந்த நிலைகளோட எப்படி பொருந்தும்? விழிப்புல ஒரு மாதிரி இருக்கும், கனவுல வேற மாதிரி, தூக்கத்துல ஒண்ணுமே தெரியறது இல்லையே.
நல்ல கேள்வி. இந்த சாட்சி, அதாவது உண்மையான நான், அது நீங்க சொன்ன மாதிரி விழிப்பு நிலை, கனவு நிலை, அப்புறம் அந்த ஆழ்ந்த உறக்க நிலை, இது மூணுலையுமே மாறாம அப்படியே தொடர்ந்து இருக்குதுன்னு ரெண்டு நூல்களுமே சொல்லுது. இப்ப பாருங்க, விழிப்பில் இருக்கிற நம்ம உடம்பு வேற, கனவுல வர உடம்பு வேற.
ஆமா.
ஆழ்ந்த தூக்கத்துல உடம்பு மனசு எதுவுமே தெரியறதில்ல. ஆனா காலையில எந்திரிச்சதும் நல்லா தூங்குனேன்னு சொல்றோம் இல்லையா?
ஆமா, சொல்றோம்.
அப்ப அந்த நான் தூக்கத்திலையும் இருந்திருக்கு தானே? உடம்பும் மனசும் மாறுது, இல்ல இல்லாம போகுது. ஆனா அந்த நானுங்கிற உணர்வு மட்டும் தொடருது. இது என்ன காட்டுது?
அந்த நான் உடல் மனச தாண்டின ஒண்ணுன்னு காட்டுது.
அதேதான். ஆத்ம நிர்விருதி தெளிவா சொல்லுது, இந்த உண்மையான நான் என்பது தூய உணர்வு, கான்ஷியஸ்னஸ்.
சரி, நான்கிறது உணர்வுன்னு சொல்றீங்க. அப்போ உணர்வுனா என்ன? அது என்ன மாதிரி ஒரு விஷயம்? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
உணர்வு அதுதான் அடிப்படை யதார்த்தம், அல்டிமேட் ரியாலிட்டின்னு அடிச்சு சொல்றாங்க. நம்ம கண்ணு காது வழியா அறிகிற ஒலி, ஓசை எல்லாத்துக்கும் பின்னாடி இருக்கிற ஒரு ஒலி மாதிரி இது. ஆத்ம நிர்விருதி இத புலனுணர்வின் ஒளின்னு சொல்லுது. ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது, அதோட தூய நிலையில, அதாவது எதையும் அறியாத நிலையில, ஆழ்ந்த தூக்கத்துல மாதிரி அதுக்கு எந்த பொருளோட தொடர்பும் இல்ல, ஆப்ஜெக்ட்லெஸ்.
ஓஹோ.
அது மாறவே மாறாது. அதுதான் நாம முன்னாடி சொன்ன சத்சித் ஆனந்தம். இங்க ஆத்ம தர்ஷன் ஒரு சின்ன வேறுபாடு காட்டுது. நம்ம மனசுன்னு சொல்றது பெரும்பாலும் வெளியில இருக்கிற பொருளை நோக்கி போற உணர்வு.
சரி.
ஆனா அந்த உணர்வு உள்நோக்கி திரும்பும்போது அது தூய உணர்வா இருக்கு. இப்ப பொருள்கள் வருது, போகுது. ஆனா அது போனதுக்கு அப்புறம் அங்க ஒண்ணுமில்லாம போறதில்ல. அந்த பொருளுக்கு ஆதாரமா இருந்த உணர்வு அங்க அப்படியே தான் இருக்கு. சூனியம் இல்ல.
நீங்க இத விளக்கும்போது ஆத்ம தர்ஷன்ல வர்ற அந்த பாறை சிற்பம் உவமை ஞாபகத்துக்கு வருது.
சொல்லுங்க.
ஒரு சிலைய பாக்குறோம். முதல்ல அந்த வடிவத்துல மயங்கிடுறோம். அப்புறம்தான் ஓ, இது இந்த கல்லுல செஞ்சதுன்னு தோணுது. இன்னும் யோசிச்சா அந்த சிலையே கல்லுதான், கல்லு இல்லாம சிலை இல்லேன்னு புரியுது. அந்த மாதிரி தானே இதுவும்? பொருள்கள், அதுக்கு பின்னால இருக்கிற உணர்வு, கடைசியா பொருளே உணர்வுதான் அப்படின்னு உணர்றது.
இந்த உலகம், இந்த பொருட்கள், இதோட உண்மை நிலை என்ன?
ஆமாம், இதுதானே அடுத்த பெரிய கேள்வி. நான் உணர்வுனா இந்த உலகம், இந்த சேர், டேபிள், இந்த மலை, மரம் இதெல்லாம் என்ன? இது தனியா இருக்கா இல்லையா?
இங்கதான் அந்த நூல்கள் கொஞ்சம் புரட்சிகரமான ஒரு விஷயத்த சொல்றாங்க. நாம பொருள்னு நினைக்கிறதெல்லாம் உண்மையில நம்ம புலனுணர்வையும் அந்த உணர்வுக்கு ஆதாரமான உணர்வையும் சார்ந்துதான் இருக்குது. எப்படின்னா, கண்ணும் பாக்குற உணர்வும் இல்லைன்னா உருவம்னு ஒண்ணு எப்படி இருக்கும்? காதும் கேக்குற உணர்வும் இல்லைன்னா ஓசை எப்படி?
சரி.
ஆத்ம நிர்விருத்தி சுருக்கமா பார்வையே வடிவம், கேட்கிறது ஒளின்னு சொல்லுது. அதனால இந்த உலகங்கிறது கடைசியில உணர்வோட ஒரு வெளிப்பாடு இல்லைன்னா தோற்றம் மட்டும்தான். திரும்பவும் அந்த அலை உவமையை பார்க்கலாம். கடல், அதாவது உணர்வு இல்லாம அலை, அதாவது உலகம் இருக்க முடியாது இல்லையா?
ஆமா.
அதே மாதிரி உணர்வுக்கு வெளியில தனியா ஒரு உலகம் இருந்து அது உணர்வோட தொடர்பு கொள்ளவும் முடியாது. அப்போ முடிவு என்னன்னா, உணர்வை தவிர்த்து தனியா சுதந்திரமா ஒரு உலகம் இல்ல.
ஒரு நிமிஷம், இது கொஞ்சம் நம்புற மாதிரி இல்லையே. உலகம் தனியா இல்ல, வெறும் தோற்றம்னா அப்புறம் ஏன் நாம இவ்ளோ உறுதியா அதை உணர்றோம்? நான் பாக்குறதும் நீங்க பாக்குறதும் ஒன்னாதானே இருக்கு.
நியாயமான சந்தேகம்தான்.
இப்போ கயித்த பார்த்து பாம்பு நினைக்கிறது வேற, நிஜ பாம்ப பாக்குறது வேற இல்லையா?
ஆமாம், இதுக்கு தான் நூல்கள் இந்த கயிறு பாம்பு உதாரணம், கனவு உதாரணம்லாம் சொல்லுது. இருட்டுல கயிற்றை பார்த்து பாம்புன்னு பயப்படுறோம். அப்ப பாம்புன்னு ஒரு அறிவு தோணுது. ஆனா நிஜ பாம்பு அங்க இல்ல.
சரி.
கனவுல எத்தனையோ விஷயம் பார்க்கறோம், அனுபவிக்கிறோம். ஆனா முழிச்சதும் எல்லாம் பொய்ன்னு தெரியுது. இதுல இருந்து என்ன தெரியுது?
ஒண்ணு தெரியறதுனாலே அது உண்மையா இருக்கணும்னு அவசியம் இல்லைன்னு தெரியுது.
சரியா சொன்னீங்க. ஒரு பொருளை பத்தின அறிவை நமக்கு இருக்கிறதுனாலயே அந்த பொருள் அறிவுக்கு வெளியில தனியா இருக்குன்னு சொல்லிட முடியாது. அறிவு வந்து அறிவையே காட்டுது, அதுக்கு வெளியில இருக்கிறதா நினைக்கிற பொருளை இல்ல. இது ஆத்ம நிர்வித்தியோட முக்கிய கருத்து. ஆனா நீங்க கேட்ட கேள்வி ரொம்ப முக்கியம். சரி, உலகம் வெறும் எண்ணம், தோற்றம் நான் அறிவால புரிஞ்சுக்கிட்டாலும் அனுபவத்துல அந்த தோற்றம் தொடர்ந்து இருக்குதே, அதை எப்படி தாண்டி போறது? வெறும் அறிவு மட்டும் போதுமா?
ஆமா, அது போதாதுன்னு தான் தோணுது. அப்போ இந்த உண்மைய, அதாவது நான் தான் உணர்வு, உலகம் அதோட தோற்றம்ங்கிறத அனுபவமா எப்படி உணர்றது? அதுக்கு வழிகள் இருக்கா?
இருக்கு, நிச்சயமா இருக்கு. இது வெறும் தியரி இல்ல. இத உணர்றதுக்கு சில வழிமுறைகளையும் சொல்றாங்க. முக்கியமா விவேகம், அதாவது பகுத்தறிவு. சுயத்தை, அதாவது உண்மையான நானை, சுயமில்லாத உடல், மனம், புத்தி இதிலிருந்து பிரிச்சு பார்க்கறது தான் முதல் படி. நாம எதையெல்லாம் நானு தப்பா நினைச்சுக்கிறோமோ அந்த அடையாளத்தை விடணும்.
ஓ.
ஆத்ம தர்ஷன் முன்னுரையில ரெண்டு அணுகுமுறை சொல்றாங்க. ஒன்னு, எல்லாமே எனக்குள்ளதான் நடக்குது, நான் தான் சாட்சின்னு இருந்து பிரபஞ்சத்தை தனக்குள்ள கொண்டு வர்றது. இன்னொன்னு, வெளியில இருக்கிற உலகத்தை ஆராய்ஞ்சு அது ஒவ்வொன்னும் உணர்வு தான் என்ன கண்டுபிடிச்சு அதன் மூலமா உணர்வை புரிஞ்சுக்கிறது. இதுல அந்த சாட்சி நிலைங்கிறது திரும்ப திரும்ப வருது.
எனக்கு ஞாபகம் இருக்கு, ஆத்மா தர்ஷன் முன்னுரையில சுரேஸ்வராச்சாரியார் சொன்னதா ஒரு வரி வரும். எந்த வழியில ஒருத்தருக்கு ஆத்ம ஞானம் வருதோ அதுவே சரி, எல்லாருக்கும் ஒரே வழி இல்ல அப்படின்னு.
ஆமா, சரியா சொன்னீங்க.
அப்போ இது ஆளுக்கேத்த மாதிரி வழி மாறுபடும், வெறும் புஸ்தக அறிவு பத்தாது, அனுபவம் தான் முக்கியம்னு சொல்லுது இல்லையா?
கரெக்ட், அனுபவம் தான் முக்கியம்.
இன்னும் சில குறிப்பிட்ட வழிகளும் சொல்றாங்க. உதாரணத்துக்கு வெளியில தெரியிற பொருள், மனசுல வர்ற எண்ணம், உணர்ச்சி எல்லாத்தையும் இது நான் இல்ல, இது நான் இல்லன்னு ஒதுக்கிட்டே போய் கடைசியில மிச்சம் இருக்கிற அந்த உணர்வு தான் நானு, அதுல நிக்கிறது.
சரி.
இல்லனா நான் இருக்கிறேங்கிற அந்த அடிப்படை உணர்வை பிடிச்சுக்கிட்டு மத்த எல்லா எண்ணத்தையும் விட்டுட்டு அந்த உணர்வுலயே தியானம் செஞ்சு அது மூலத்துல கரையிற வரைக்கும் இருக்கிறது. இன்னும் ஆத்ம நிர்விருத்தியில ஒரு அழகான யோசனை இருக்கு. நாம செய்யற எல்லா வேலையும், பார்க்கறது, கேட்கறது, யோசிக்கிறது எல்லாத்தையும் நம்ம உண்மையான சொரூபமான அந்த ஆனந்தத்துக்கு செய்யற பூஜையா நினைக்கிறது.
ஓ, இது நல்லா இருக்கே. அன்றாட வாழ்க்கையிலேயே செய்யலாமே.
ஆமா, அப்படி செய்யலாம்.
ஆஹா, இவ்ளோ விஷயங்கள் பார்த்திருக்கோம், நேரம் போனதே தெரியல. இந்த நீண்ட உரையாடல்ல இருந்து நம்ம நேயர்கள் மனசுல வச்சுக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்களை தொகுத்து சொல்ல முடியுமா?
கண்டிப்பா. முதல்ல உங்க உண்மையான நான்ங்கிறது இந்த உடம்போ மனசோ மாறிட்டே இருக்கிற எண்ணங்களோ இல்ல. அது தூய்மையான, மாறாத, எப்பவும் இருக்கிற உணர்வு, சத் சித் ஆனந்தம். ரெண்டாவது, நீங்க பார்க்குற இந்த உலகமோ அதுல இருக்கிற பொருள்களோ உங்களை விட்டு தனியா சுயமா இருக்கிற ஒண்ணு இல்ல. அது அந்த அடிப்படை உணர்விலேயே தோன்றி மறையிற தோற்றங்கள் தான். மூணாவது, இந்த உண்மையை உணர்றதுங்கிறது தத்துவ புத்தகம் படிக்கிற மாதிரி இல்ல. இது ஒரு உள்நிலை மாற்றம். உங்க அடையாளத்தை இந்த மாறிட்டே இருக்கிற விஷயங்கள்ல இருந்து அந்த மாறாத சாட்சி உணர்வுக்கு மாத்துறது. அதுக்கு பகுத்தறிவும் கவனமும் கொஞ்சம் பயிற்சியும் தேவை.
ரொம்ப அழகா சொன்னீங்க. இது கூட ஒன்னே ஒண்ணு மட்டும். இந்த உண்மைய உணர்றதுன்னா உலகத்தை வெறுக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல.
சரி, அனுபவங்களை வெறுக்கிறதில்ல. அந்த அனுபவங்கள் எது மேல நடக்குதுங்கிற உண்மையை புரிஞ்சுக்கிறது. நாம தப்பா நான் நினைக்கிறதால வர்ற கஷ்டத்திலிருந்து விடுபடுறது தான் நோக்கம். அனுபவத்தை மறுக்கிறதில்ல, அதோட ஆதாரத்தை தெரிஞ்சுக்கிறது.
இப்போ உங்ககிட்ட கேக்குறோம், இதெல்லாம் கேக்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? ஒருவேளை நீங்க ரொம்ப நாளா நான் யாருன்னு தேடிட்டு இருக்கலாம். இல்லனா இந்த பரபரப்பான உலகத்துல மன அமைதியை தேடலாம். இந்த நூல்களோட பார்வை உங்க தேடலுக்கு ஏதாவது ஒரு வெளிச்சம் தருதா? இத பத்தி யோசிச்சு பாருங்க.
கடைசியா ஒரு சின்ன சிந்தனை. விடுதலை வேணும், உன்னை அறியணும்னு நாம தேடுறோம் இல்லையா?
ஆமா.
அந்த தேடலே கூட நாம தேடுற அந்த உணர்வுக்குள்ளதான் நடக்குதுன்னு ஆத்ம நிர்விருதி சொல்லுது. இன்னும் ஒரு படி மேல போய் யோசிச்சா, இந்த தனித்தனி பொருள் தனித்தனி செயலுங்கிற மாயையெல்லாம் விலகிட்டா, ஒருவேளை நாம எல்லாருமே அறியாம இல்லாத ஒரு ஆழ்ந்த தூக்க நிலையில, அதாவது பிரிவே இல்லாத தூய உணர்வு நிலையில தான் எப்பவுமே இருக்கோமோ? இப்படி ஒரு சாத்தியத்தை பத்தி யோசிச்சு பாருங்க. இப்படி பாக்குறது உங்க அன்றாட வாழ்க்கைய நீங்க பாக்குற விதத்தை எப்படி மாத்தும்? இது உங்களுக்குள்ள நீங்க கேட்டுக்க வேண்டிய ஒரு கேள்வி.
இந்த ஆழமான ஆய்வு பயணத்துல எங்களோட இருந்த உங்களுக்கு எங்களை நன்றி. அடுத்த முறை சந்திப்போம்.